அனைவருக்கும் வணக்கம். Where is beauty there is danger அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு இது இருக்கு இல்லையா சொல்லு. எங்கே அழகு இருக்கிறதோ அங்கே ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிற போல, காஷ்மீர் வந்து அடிக்கடி நான் வந்து வாழ்ந்த இடம், அதில் வந்து வருகின்ற செய்தியை நான் வந்து சொல்லுகின்ற பொழுது என்னுடைய அனுபவத்தை சேர்த்து நான் சொல்வது வழக்கம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு செய்தி வந்தது. காஷ்மீர் தால் லேக் வந்து அது அந்த ஏரி, அதுதானே அங்கே சிறப்பு. அந்த ஏரி வந்து பனி உறைஞ்சிடுச்சு, மைனஸ் டிகிரியில் போயிட்டு இருக்கிறதுனால செய்தியாக வந்தது. அதனால் எனக்கு வந்து அதில் பாசிட்டிவான செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். என்னென்னா, மனம் வந்து நெகட்டிவான விஷயத்தான் உடனே எடுக்கும். ஆனால் அதை நம்ம தவிர்த்துட்டு பாசிட்டிவான விஷயத்தை நம்ம பேசுகிறப்ப உங்கள் மனது வந்து இதமாக இருக்கும், நலமாகவும் இருக்கும். மனது மட்டும் நலமாக இருக்கணும் போது உடலும் நலமாக இருக்கும். அதனால தான் இதை நான் சொல்கிறேன். அந்த டால் லேக்கை சுற்றி அந்த சாலையில் பக்கத்து சாலையை அப்படி ஒட்டியே வரும். அங்கே பார்க்குறப்ப அந்த சிந்தூர் ஹோட்டல்னு ஒன்று இருந்தது, ரொம்ப அழகு. இப்போ இருக்கா என்னன்னு தெரில அந்த ஹோட்டல். அப்புறம் முகல் கார்டன், ஷாலிமார் கார்டன், அங்கே உள்ள அந்த ஆப்பிள் தோட்டங்கள், இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மனதுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஷிக்காரான்னு சொல்லப்படுது, இந்த போட்டுக்கு பேர் ஷிக்காரான்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த மக்களுக்கு வருமானம் இப்போ அப்படியே இழந்துருவாங்க. ஏன்னா சுற்றுலா பயணிகள்லாம் வரமாட்டாங்க. அங்கே பார்த்தீங்களா அந்த வாழ்க்கை வந்து போராட்டமாக இருக்கும். நாம் இதை எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னால், அதான் நல்ல தருணங்களை நாம் வந்து உள்வாங்கி கொண்டு மகிழ்ச்சியான அந்த தருணங்களை நம்ம அசை போட்டோம்னு வச்சிங்களேன், மனது இதமாக இருக்கும். எனவே அதாவது நீங்கள் வந்து ஒரு நிகழ்வு, நல்ல நிகழ்வுகளை நடந்த அந்த இதெல்லாம் நீங்கள் மனசில் நினச்சி பார்த்தீங்கன்னா அது வந்து மனதுக்கு இதமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.